காலை வேளையிலும் நம்மை விட்டு பிரிந்து சென்ற எங்களுடைய அன்பு அக்கா, அன்பு தாயார், அன்பு மாமியார், இப்படி பல நிலைகளிலே நமக்கு உறவாக விளங்கிய திருமதி அருள்மணி இயேசுமுத்து அவர்களின் நினைவாக நடைபெறுகின்ற இந்த நன்றி அறிவிப்பு ஸ்தோத்திர கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாங்கள் வருக வருகவென்று வரவேற்கின்றோம்.
விண்ணப்பங்களை தேவரீர் நீர் கவனமாய் கேட்டு ஆண்டவரே நீர்
நம்பிடுவே, பாரில் உம்மை சார்ந்திடுவே, என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை தேடுவே.
நிகழ்வுகளை நாங்கள் திரும்பி பார்க்கிற பொழுது ஆண்டவரே நீர் எங்களை சேலஞ்ச் பண்ண வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் வாழ்க்கை எங்களுக்கும் ஒரு முன்மாதிரியான
நாம் ஏதோ ஆறுதல் கூட்டத்துக்கு வந்து நம்ம அவருக்கு ஆறுதல் சொல்வதற்கு நம்ம வந்திருக்கிறோம். அப்போ நாமே என்ன பண்ணக்கூடாது? அப்படி ஒரு மாதிரி அப்படியே உட்கார்ந்து என்ன பண்ண போகிறோம்? நம்ம ஆண்டவருடைய வருகைக்குள்ளாக நாம் உற்சாகமாய் ஆதாரம் நீதான் ஐயா, காலங்கள் மாற நீதானையா, ஆதாரம் நீதானையா, காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீதானையா, ஏசையா நீதானையா. நாம் ஏதோ ஆறுதல் ஜெப கூட்டத்துக்கு வந்து நம்ம அவருக்கு ஆறுதல் சொல்வதற்கு நம்ம வந்திருக்கிறோம். அப்ப நாமே என்ன பண்ணக்கூடாது? அப்படி ஒரு மாதிரி அப்படியே உட்கார்ந்து கொண்டு என்ன பண்ண போகிறோம்? நம்ம ஆண்டவருடைய வருகைக்குள்ளாக நாம் உற்சாகமாய் ஆதாரம் நீதான் ஐயா, காலங்கள் மாற நீதானையா, ஆதாரம் நீதானையா, காலங்கள் மாற கவலைகள் தீர காரண நீதானையா, ஏசையா காரண நீதானையா.
எங்களுடைய தூய யோவான் திருச்சபையுடைய
நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எனக்களித்தீர். நெருக்கத்திலே.
மனிதனுடைய பிரிவின் மத்தியிலே நாங்கள் சில நேரங்களிலே துக்கமாக இருக்கிறது உண்டு. அதற்கான ஆறுதலை, சமாதானத்தை, மகிழ்ச்சியை தருகிறவர் நீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த நாளிலும் விசேஷமாக அருமையான அருள்மணி இயேசுமுத்து அம்மாவுக்காக நன்றி செலுத்துகிறோம். அவருடைய வாழ்வுக்காக நன்றி செலுத்துகிறோம். கொடுக்கப்பட்ட நாட்களிலே நல்லதொரு வாழ்க்கை வாழும்படியாக, கிறிஸ்துவுக்கு சாட்சியாக, பிள்ளைகளை அதற்கேற்ற வழியிலே வழிநடத்தக்கூடிய நல்ல ஒரு ஆண்டவரே ஆசிரியராக கர்த்தருடைய மகளை நீர் எடுத்து பயன்படுத்தி இருக்கிறீர்.
இந்த திருவுருவப் படத்தை திறந்து வைக்கிறேன். தந்தை, மைந்தன், தூய ஆவியாரின் திருப்பெயரிலே அன்பு தாயாருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைக்கிறோம். ஆமென்.
அம்மாவை இந்த நேரத்தில் பிரிந்து வாடிக்கொண்டிருக்கின்ற குடும்பத்தார் அனைவருக்கும் நாம் ஜெபிக்கின்ற இடத்தில் இந்த நேரத்தில் இருக்கின்றோம். அம்மா அவர்கள் இவ்வாழ்வில் எவ்வளவோ போராட்டங்களை சந்தித்திருப்பார். தேவனுடைய மகிமையால், தேவனுடைய கிருபையால் அவைகளெல்லாம் தகர்த்தெறிந்து தேவனுடைய பரிசுத்த இடத்தில் இப்பொழுது இளைப்பாறிக் கொண்டிருக்கின்றார். இந்த தேவனுடைய மகிமையை இவ்வுலகம் பறைசாற்றும். இந்த தேவனுடைய காலடியில் இளைப்பாறிக் கொண்டிருக்கின்ற அம்மா அவர்கள், அவர்கள் மூலமாக இவ்வுலகில் அறிமுகப்படுத்தப்பட்ட குழந்தைகள், பெற்றெடுத்த குழந்தைகள் மூலமாக எவ்வளவோ ஜெனரேஷனை அவர் உற்பத்தி செய்திருக்கின்றார்கள். அவர்கள் மூலமாக இவ்வுலகில் மறு ஜென்மம் என்று ஒன்று உண்டு என்று நமது பைபிள் கூறுகின்றது. அம்மா அவர்கள் இந்த வேளையில் அவர்கள் விட்டு சென்ற பணிகளையும் அவர்கள் தொடங்கிய பணிகளையும் இன்னும் திறம்பட செய்த பணிகளையும் செப்பனை செய்வதற்கு ஆதரவளிப்பார். எல்லாம் வல்ல இறைவனுடைய காலடியில் இளைப்பாறியதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இறைவனுடைய மகிமை இவ்வுலகத்தில் பொங்கி எழட்டும் என்று கூறி அம்மாவை பிரிந்து வாழ்கின்ற குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வருத்தம் பாரம் பகை சிநேகம் மறந்தே ஓய்ந்திருப்பார். மரிக்காதிருக்கும் பரிசுத்தரெல்லாம் ஆயத்தமாயிருப்பார்.
பரிசுத்தரெல்லாம் ஆயத்தமாயிருப்பார். நீ இன்றே ஆயத்தமா? நீ இன்றே ஆயத்தமா? சோர்ந்து போவதேனோ? சீயோன் மலை நேசரை காண ஆயத்தமாயிரு நண்பரே. செய்தார். அவரது கரத்தின் கிரியைகள் மேல் அதிகாரம் தந்து ஆளச் செய்தார். தமக்கென படைத்தவை யாவையுமே நம் கால்கள் கீழ் வைத்து அடங்க செய்தார். தமக்கென படைத்தவை யாவையுமே நம் பாதம் கீழ் வைத்து அடங்க செய்தார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஹாய் மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.